எங்கள் வீட்டோட பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நாளைக்கு ஆடி ஃபஸ்ட்டு செவ்வாய் இல்லையா, முதல் செவ்வாய்க்கிழமை முருகருக்கும் கும்பிடணும், அம்மனுக்கும் கும்பிடணும். அதனால் ஊருக்கு போயிட்டு வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வெளியெலாம் சும்மாவே விளக்கேற்றிட்டேன், க்ளீன் பண்ணாமல் அதுவே ஒரு மாதிரி இருந்தது. இப்போ க்ளீன் பண்ணியிருக்கேன். இங்கே பூஜை சாமான்லாம் இங்கே ஊற வச்சுருக்கேன். இனிமே தான் தேய்ச்சி நீட்டாக கழுவணும். அதுக்கப்புறம் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. மஞ்சள் குங்குமம்லாம் இன்றைக்கி படத்துக்கும் இதுக்கும் வைக்கணும். பூலாம் போய் வாங்கிட்டு வரணும். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. சாமான்லாம் கழுவியாச்சு, காய வச்சுருக்கேன். இனிமேல் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு படத்துக்கும் வைக்கணும். சாமி கும்பிட மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஃபோட்டோக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இந்த அம்மாவை வந்து புதுசாக வாங்கியிருக்கேன், காளிகாம்பாள் கோயிலில் வாங்கினேன். ஃபஸ்ட்டு இருந்த ஃபோட்டோ இந்த சைடில் இருக்க ஃப்ரேம்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது வாங்கி ஒரு 2, 3, 4, 5 வருஷம் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அதனால் அதை மாற்றிடுவோன்ட்டு இது லேட்டஸ்ட்டாக புதுசாக வாங்கியிருக்கேன் இந்த ஃபோட்டோ. மற்றதெல்லாம் பழைய ஃபோட்டோ தான். அப்புறம் இங்கே மாட்டி வச்சிருந்த லக்ஷ்மி ஃபோட்டோவை தூக்கி இங்கே மாட்டியாச்சு. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் உரையில் வெற்றிலை தீபமும் போட்டாச்சு. சாமிக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கலும் வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு ஆடி முதல் செவ்வாய் வந்து கும்பிட்டாச்சு. நீங்கள் யாரெல்லாம் சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டுக்கு புது வரவு வந்து பாலாம்பிகை போரூர் விளக்கு கடை ராஜலட்சுமி அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க கடையில் தான் வாங்கினது. இந்த வேப்ப மரம் வந்து நம்ம காம்பவுண்ட் ஒட்டி வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்குது. அதுக்கும் சக்கரை பொங்கல், மஞ்சள் பால் சொல்லுவாங்க ஊர் சைட்லாம், மஞ்சள் தண்ணி அதை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சக்கரை பொங்கல் வெத்தலை பாக்கெலாம் வச்சு.